அதிமுக வைத்து எடப்பாடி நல்ல, அதாவது யாருக்கும் விசுவாசம் இல்லாம செஞ்சு, ஏன்னா நம்மளாம் சொல்லியும் தெரியுமா என்ன, எவ்வளவு மக்கள் பார்த்துட்டானுங்க, லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு அவர் காலில் அடிபணிஞ்சு எப்படி உட்கார்ந்தாரு பண்ணாரு, அதை அந்த அம்மாவுக்கு எப்படி துரோகம் பண்ணா சின்னவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து அதிமுக வந்து திமுக பெரிய பிரச்சாரமே பண்ணலைங்க நாடாளுமன்ற தேர்தலில்.
அவங்கெல்லாம் மாறாத போது அது எப்படி சாத்தியமாகும் நீங்க? ஏன்னா அவங்க கூட போயிருக்கலாம் இல்ல, சசிகலா மேல முன்னிறுத்தி கூட ஓ பன்னீர்செல்வம் கூட கூட போயிருக்கலாம்.
எப்படி இவங்க இவங்க பின்னாடிலாம் எல்லாம் ஓட்டு எப்படி கோடிக்கணக்கான மக்கள் வந்துடுவாங்க?
ஆனா அவங்க
நீங்க சொல்ற ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு
அவங்களாம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு உள்ளதானே இருக்கிறாங்க.
அதெல்லாம் இருக்குங்க. எவ்வளவு பேர் வருவாங்க? எட்டலைக்கு தான் ஓட்டு போட்டான், செல்லூர் ராஜுக்கு ஓட்டு போடல. செல்லா காசுங்க, அதிமுக இல்லைன்னா செல்லா காசுங்க செல்லூர் ராஜு. அவன் வந்து ஒரு அதிமுகன்ற ஒரு மாபெரும் இயக்கங்க, புரட்சித்தலைவர் உருவாக்கிய இயக்கம், புரட்சித்தலைவர் வழிநடத்திய புரட்சி தலைவி அந்த அம்மா செயல்படுத்திய இயக்கம். இவ்வளவு மோசமான சூழ்நிலை கொண்டு நிற்க வச்சிட்டார். தன்னுடைய சுயநலத்துக்காகவே எடப்பாடி வந்து இப்படி பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அதிமுக தான் எப்பவுமே அந்த ஆத்மாவே மன்னிக்காது. விநியோகமான ஊழல் இதெல்லாம் எங்க போய் சொல்றீங்க? திமுக வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு பீடைங்க. அதை சொல்ல வேண்டியதான், பெருமையை பீத்திக்க வேண்டியதானே. ஊருக்கெல்லாம் எங்க பார்த்தாலும் வந்து போர்டு வச்சுக்கிறீங்களே, கலைஞர் கல்வெட்டு கல்வெட்டு உருவத்துல வைக்கிறீங்கல்ல, கலைஞருடைய மாளிகை, கலைஞர் இது, கலைஞர் ஹாஸ்பிட்டல், கலைஞர் வளையம், அது இது வச்சுக்கிறீங்க, கலைஞர் சா கள்ளச்சாராயம் வச்சிட வேண்டியதானே. ஏன் வரக்கூடிய சன்னதிகளுக்கு வந்து தவறான ஒரு ப வரலாற்றை சொல்லி தரீங்க. முதல்ல சிலை இடிக்கணுமா வேணாமாங்க? மக்கள் வந்து தடுமாற்றத்தில் இருக்கலாம், என்ன நடக்குது ஒரு மக்கள்கிட்ட பப்ளிக் போய் கேளுங்க சார். திமுக ஆட்சி சிறப்பாக செயல்படுவதாக கேட்டு பாருங்க, என்னடா பேசுறீங்கன்னு கேட்பாங்க. நேற்று கூட ஒரு பெண்மணி அந்த நடிகை தொகுப்பாளர் ஒருத்தர் சொன்னாங்க பாருங்க, ஒரு பாலத்தை காமிச்சு, அனிதா ச சம்பத்து, என்னங்க ஒரு நாலு ப நாலு ஸ்டெப் வச்சதுக்கு வந்து இவனுங்க ப பத்து லட்ச ரூபா பில்லு போட்டுருக்கானுங்க அப்படின்னு சொல்லி பதினோரு லட்சம் ரூபாய் பில்லு போட்டுருக்குன்னு சொன்னாங்க இல்ல.
சம்பத்
அதெல்லாம் பார்த்தா அசிங்கமா இருக்கு. இந்த ஆட்சியில தாங்க இந்த மாதிரி நடக்குது. என் முதலமைச்சர் அசிங்கப்படுத்துறாங்க பிஜேபிக்காரன், பட்டக்ஸ் நடிச்சு உட்கார அப்புறம் படுறா அப்படின்னு சொல்றான். என்ன வார்த்தை இது?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், அதிமுகல இப்போ வந்து உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு சரியான ஒரு எதிர்கட்சியாக செயல்படணும்னு கூட்டணி கட்சிகள்ல திமுக இருக்க கட்சி கூட்டணி கட்சியில இருக்கவங்க எல்லாம் எல்லாருமே சொல்றாங்க, சரியான எதிர்கட்சி இல்ல அப்படின்னு. அந்த வெற்றிடத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரை எப்போ இன்னைக்கு தான் சொல்றாங்களா, நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு வரேன். எடப்பாடி அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடி மட்டத்துக்கு போயிடுச்சு. அவர் மீது இருக்கக்கூடிய சில சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்காக, சட்ட பிரச்சனைக்காக திமுகவோட அடிமை வாழ்க்கை நடத்துறாரு எடப்பாடி. அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. எடப்பாடினால வந்து அதிமுக பலனா இல்லை அதிமுகவில் எடப்பாடிக்கு பலனான்னு கேட்டால் அதிமுக வைத்து எடப்பாடி நல்ல, அதாவது யாருக்கும் விசுவாசம் இல்லாம செஞ்சு, ஏன்னா நம்மளாம் சொல்லியும் தெரியுமா என்ன, எவ்வளவு மக்கள் பார்த்துட்டானுங்க, லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு அவர் காலில் அடிபணிஞ்சு எப்படி உட்கார்ந்தாரு பண்ணாரு, அதை அந்த அம்மாவுக்கு எப்படி துரோகம் பண்ணா சின்னவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து அதிமுக வந்து திமுக பெரிய பிரச்சாரமே பண்ணலைங்க நாடாளுமன்ற தேர்தலில்.
இல்ல அதான் அந்த வெற்றிடம் வந்து அடுத்து யாருக்கு சாதகமா அமையும்? இப்போ வர சொல்றது அதுதான்.
இல்ல நம்ம தோஷம் பண்ண தெரியாது, ஆனா அந்த அம்மையார் பொறுப்பேற்றாங்கன்னா சரியா இருக்கும். சசிகலா அம்மையார் வந்து பொறுப்பேற்றாங்கன்னா சரியா வரும்னு நினைக்கிறேன். நம்ம
ஆனா அதை யாருமே விரும்பிக்கலையே. குறிப்பா அவங்க சமுதாய இல்ல தென்காசி தென்காசியில சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க.
நீங்களா சொல்றீங்க விரும்பலன்ட்டு, யார் விரும்ப சொல்றீங்க? இப்போ இந்த அம்மா
அது ஒரு குறிப்பா சொல்லணும்னா அவங்க சார்ந்த சமுதாய மக்கள் இருக்க ஏரியாவுக்கு தான் போறாங்க, அவங்க தான் வரவேற்கிறாங்க. அதை தாண்டி பொதுப்படையான ஒரு எல்லா சமூகத்தையும் ஒரு அரவணைச்சு அதை அவங்க கோரிக்கையை வச்சு அந்த பிரச்சாரத்துல ஈடுபட்ட மாதிரி தெரியலையே சார்.
இல்லையே, நல்ல கூட்டம் வந்திருக்கு. அவங்க போற இடமும் நல்ல கூட்டங்க.
கூட்டம் தான் சார். அது எல்லாம்
நீங்க ஒருத்தன் கேட்டுக்குங்க, அதிமுகவுடைய சிம்பிள் எங்க இருக்கோ அதை தாண்டி அதிமுக வரான். அது புரிஞ்சுங்களா? சப்போஸ் அந்த பொறுப்புல இருக்கவன் தான் நெருங்க முடியல தவிர வெளில இருந்து பார்த்தாது மிக மாடியில இருந்து சைட்ல இருந்து மரத்து மேல இருந்தா பாத்துடலாம். பார்த்துட்டு ஆஹா அம்மாவுக்கு எப்படி ஆதரவு தெரிவிக்கணும்னு நினைக்கிறான் சின்னவங்களுக்கு. அது வந்து என்னை பொறுத்தவரையும் அந்த கூட்டம் வந்து நல்லாதான் நடந்திருக்கு.
அதே முக்குலத்தோர் சமுதாயம் வாக்குகளுக்காண்டி திரு சசிகலா அம்மையாரை வந்து முன்னிறுத்தி இது பண்ணாலுமே, ஆனா அதிகப்படியான முக்குலத்தோர்ல இருக்க முக்கிய தலைவர்கள் வந்து அதிமுக தான் இருக்காங்க. ஆர் பி உதயகுமாரா இருக்கட்டும், நீங்க இசக்கி சுப்பையா இருக்கட்டும் திருநெல்வேலியில, அவங்கெல்லாம் மாறாத போது அது எப்படி சாத்தியமாகும்? நீங்க ஏன்னா அவங்க கூட போயிருக்கலாம் இல்ல, சசிகலா அம்மையாரை முன்னிறுத்தி கூட ஓ பன்னீர்செல்வம் கூட கூட போயிருக்கலாம்.
எப்படி இவங்க இவங்க பின்னாடிலாம் எல்லாம் ஓட்டு எப்படி கோடிக்கணக்கான மக்கள் வந்துருவாங்க?
ஆனா அவங்க
நீங்க சொல்ற ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு
அவங்களாம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு உள்ளதானே இருக்கிறாங்க.
அதெல்லாம் இருக்குங்க. எவ்வளவு பேர் வருவாங்க? எட்டடிக்கு தான் ஓட்டு போட்டான், செல்லூர் ராஜுக்கு ஓட்டு போடல. செல்லா காசுங்க, அதிமுக இல்லைன்னா செல்லா காசுங்க செல்லூர் ராஜு. அவங்க சசிகலா அம்மையார் இல்லைன்னா செல்லா காசு. என்னை பொறுத்தும் எந்த கட்டத்தில் வேணா பெட் அடிப்பாரு, ஓகேங்களா? ஆர் பி உதயகுமார் எத்தனை பேர் தெரியும்? அவங்க வீட்டுக்காரங்க ஓட்டு போட மாட்டாங்க.
திரு சசிகலா அம்மையார் தான் அப்பவுமே பதவி கொடுத்து அமைச்சர் பதவி எல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்களா?
அதான் சொல்றாங்க எல்லாருக்குமே என்னன்னா அது துரோகத்தினுடைய கட்சிங்க. இப்ப துரோகிகளுடைய கட்சியா மாறிடுச்சு. அந்த அம்மா எவ்வளவு அருமையா கொண்டு வந்தாங்க. இந்த இயக்கத்தை பார்த்தா அப்படியே ஒரு கட்டுக்கோப்பா வலிமை வாய்ந்த ஒரு இயக்கமா இருந்தது. இந்த எடப்பாடி அவர்கள் வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அந்த இயக்கமே வந்து டெட் பாடியா மாத்திட்டாருன்னு போது ரொம்ப சங்கடமா இருக்கு.
இல்ல ஜெயலலிதா அம்மையாருக்கு நிகரா நீங்க சசிகலா அம்மையாரை பாக்குறீங்க இல்ல? அரசியல் பொறுத்த வரைக்கும்
ஏ அந்த ஒரு காலத்தை உண்மையை ஒத்துக்குங்க, உண்மையை ஒத்துக்கணும் நம்ம. அந்த அம்மையாரே இயக்குனது இந்த அம்மா தாங்க.
அது உண்மைதான் சார். அது நீங்க சொல்லட்டாலும் அது உண்மைதான்.
ஆஹ் அப்புறம் என்ன சொல்றது?
பல பேருக்கு முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அமைச்சர் பதவி சீட்டுகள்லாம் கூட பேசி கொடுத்தாங்க.
அந்த அம்மா இல்லைன்னா அதிமுக இல்லைங்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம்.
ஆனா அந்த அரசியல் நகர்வுக்கு அவங்க
அந்த அம்மா வந்து அரசியலை விட்டே விட்டு வெளியில போகும்போது சசிகலா அம்மையாருடைய குடும்பம் தான் இன்னைக்கு அவங்களை காப்பாத்துச்சு, புரியுதுங்களா? இந்த மாதிரி துரோகம் கும்பல் கிடையாது. வந்து இவங்களாம் துரோகத்தின் உச்சத்தை வந்தவங்க எடப்பாடி குரூப். எத்தனை பேர் காலைல என்னங்க இப்ப கூட வீடியோ போட்டு பாருங்க, காணொலியில யூடியூப்ல இருக்கு. இவங்க எப்படிலாம் நடிச்சானுங்க, எப்படிலாம் பேசினாங்கன்னு தெரியாதா? ஒரு நாள் கண்டிப்பாக அதிமுக நிர்வாகிகளோ அல்லது தொண்டர்களோ வந்து ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அந்த கட்சி அழிஞ்சு போச்சுங்க. அவங்க வந்து ஒரு அதிமுகன்ற ஒரு மாபெரும் இயக்கங்க, புரட்சித்தலைவர் உருவாக்கிய இயக்கம், புரட்சித்தலைவர் வழிநடத்திய புரட்சி தலைவி அந்த அம்மா செயல்படுத்திய இயக்கம் இப்படி இவ்வளவு மோசமான சூழ்நிலை கொண்டு நிற்க வச்சிட்டார். தன்னோட சுயநலத்துக்காகவே எடப்பாடி வந்து இப்படி பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அதிமுக எப்பவுமே அந்த ஆத்மாவே மன்னிக்காது. எம்ஜிஆருடைய ஆத்மாவும் ஜெயலலிதாவுடைய ஆத்மாவுமே எடப்பாடியை மன்னிக்காது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவரா இப்ப இருக்கிறாரு. ஆனா பல விஷயங்கள்ல வந்து அவர் மேல வழக்கு இருக்கிறதுனால திமுகவிடம் வந்து நேரடியாக ஒரு எதிர்கட்சி தலைவரா செயல்படல அவரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு பரவலா இருக்கு. அது திமுகக்கு அவர் பயந்து அந்த வழக்குனால அப்படி.
பரவாயில்ல, இல்ல பரவ அதான் உண்மை, அதான் உண்மையும் கூட. பரவலாம் கிடையாது, உண்மையாவே அதுதான். ஏ திமுகவுக்கு நீங்க நேர் எதிரி கட்சி, எதிரி கட்சியா இருந்து எதிர்கட்சியா நான் எதிர்கட்சியா இருந்துச்சுங்க. அப்படி அவருடைய இயக்கத்தை போய் நீ டைப் பண்ணி வச்சிருக்கிற திமுகவோட உன்னை காப்பாத்தியதுக்காக தான் அண்ணா ஒட்டுமொத்த அண்ணா திமுக தொண்டனுடைய உணர்வையும் புதைச்சிட்டியே. இதெல்லாம் வந்து அதான் நான் சொன்னேன், இது ஏற்கனவே முன்னோர்கள் இந்த ஆத்மாவே இவரை வந்து எடப்பாடி மன்னிக்காதுன்னு சொல்றேன்.
பாராளுமன்றத்துல வந்து கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க, கல்வியையும் மருத்துவத்தையும் கருணாநிதி அவர்கள் தான் கொண்டு வந்தோம் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி நீங்க வந்து புராண கதையும் இது பண்ற விஷயங்களை வந்து பாராளுமன்றத்துல பேசியிருக்காரு.
லஞ்சம் யார்கிட்ட கொண்டு வந்தாங்களாம், சாரம் யார் கொண்டு வந்தாங்களாம், ஊழல் யார் கொண்டு வந்தாங்களாம், சொல்லுங்க.
நாங்கள் கல்வியும் மருத்துவத்தையும் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க.
எங்க கொண்டு வந்தீங்க? உங்களுக்கு ஒன்றா கல்லூரி கட்டியிருப்பீங்க, மருத்துவத்தை வச்சிருப்பீங்க. இந்த ஊழல் யார் கொண்டு வந்தது சொல்லவே இல்லை. அது பெருமையா பேச வேண்டிய விஷயம் இல்லை. ஊழல் பெரிய ஊழல் இருந்துச்சுல, சர்க்காரி கமிஷன் யார் கொண்டு வந்தது? விநியோகமான ஊழல். இதெல்லாம் எங்க போய் சொல்றீங்க? திமுக வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு பீடைங்க, அது பிடிச்சிட்டு இருக்குது. அந்த அம்மையார் ஏதோ பாவம் அவங்க சொல்றதெல்லாம் கல்வி கொண்டு வந்தேன், அதை கொண்டு வந்தேன், வெங்காயம் கொண்டு வந்தேன், இவ்வளோ கொண்டு வந்தேன். அப்ப நீங்க சாராய கொண்டு வந்தது, சாராய கடை கொண்டு வந்தது யாரு? அது சொல்ல வேண்டியதான், பெருமையை பீத்திக்க வேண்டியதானே. ஊருக்கெல்லாம் எங்க பார்த்தாலும் வந்து போர்டு வச்சுக்கிறீங்களே, கலைஞர் கல்வெட்டுன்னு கல்வெட்டு உருவத்துல வைக்கிறீங்கல்ல, கலைஞருடைய மாளிகை, கலைஞர் இது, கலைஞர் ஹாஸ்பிட்டல், கலைஞர் வளையம், அது இது வச்சுக்கிறீங்களா, கலைஞர் சா கள்ளச்சாராயம் வச்சிட வேண்டியது தானே. ஏன் அதுல வந்து அசிங்கமா இருக்குமா? வருமானம் மட்டும் போதும், கலைஞர் போய் வேணாமா? அதுல கள்ளச்சாராயத்துக்கா சாராயத்தோட காசை மட்டும் கலைஞர் போய் வைக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா காசு மட்டும் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்க தானங்க ஊழல் கொண்டு வந்தீங்க, நீங்க தான் கலாச்சாரம் கொண்டு வந்தீங்க, நீங்க தானங்க வந்து எல்லா விதமான தவறான சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடும் கொண்டு வந்திருக்கீங்க. அதை பேச வேண்டியதை நான் பார்லிமெண்ட்ல உங்களால முடியாது.
பல நூலகங்கள் கலைஞர் திட்டம் அது இதுன்னு கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, அதை கொண்டு வந்து சொல்லி பேசுறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா திரு சீமான் அவர்கள் இதே குற்றச்சாட்டு வைக்கிறாரு, கார் பந்தயத்துக்கெல்லாம் இப்போ செலவு பண்ற இந்த அரசு மக்களுக்கு மட்டும் இப்ப செலவு பண்ணும்போது விலையேற்றத்தை உயர்த்துறது போன்ற விஷயங்கள் வந்து மக்கள் தலையில வந்து விடிகிற மாதிரி பண்றாங்க. இப்ப இந்த செலவு தேவைன்னு நீங்க சொன்ன கருத்து அதே கருத்து சீமான் அவர்களும் முன் வச்சு பேசியிருக்காங்க.
அவர் வந்துங்க அவர் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. நான் இப்ப சொல்றேங்க, இந்த அண்ணா மேம்பாலம் இருக்கா ஜெமினி பிரிட்ஜ்,
சார், நான் அதை அவங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அண்ணா மேம்பாலத்தை வந்து இப்போ வந்து திறப்புல வச்சார் திரு ஸ்டாலின் அவர்கள். அதுக்கு வந்து பல கோடிகளை கொடுத்து செலவழிச்சுன்னு சொல்றாங்க. ஆஹ் ஆனா அது ஒரு பழைய பாலம் தான். இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற காரணம் என்ன சார்? அந்த ஆல்டர் தான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான ஏன்னா மக்களுக்கு எவ்வளவு தேவையான செயல்கள் இருக்கு. பலாயிரம் கோடிகளை வந்து பாலத்துக்கும் மெட்ரோ திட்டத்துக்கும் போன்ற திட்டங்கள் மக்கள் தேவையான திட்டம் தான் அதுவும். ஆனா இதுக்கெல்லாம் இந்த நினைவு சின்னம், கலைஞர் நூலகம், மாடுபிடி ஜல்லிக்கட்டு அரங்கம், இது முக்கியமா மக்களுக்கு இப்ப இருக்க தேவைக்கு இது முக்கியமான்னு கேட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இதற்கெல்லாம் பலாயிரம் கோடி தமிழக அரசிடம் எங்கிருந்து வருது? இதுக்கெல்லாம் இருக்குது. ஆனா விலையேற்ற உயர்வும் நிதி இல்ல. குறிப்பா சொல்றது வந்து மாநிலத்துல நிதி பத்தாது. திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில வந்து அவ்வளவு நிதியை வந்து இந்த மாதிரி கடன் சுமையில வச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த அண்ணா பாலத்துக்கு அவ்வளவு கோடி கொடுத்து அந்த ஆல்ட்ரேட்டுங்கிற செலவு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு சுமார் பதினாறு கோடி ரூபாய் காலையில தான் அந்த இடத்துக்கு போயிட்டு நான் வந்து ஒரு காணொலிக்காக போயிருந்தேன்.
ம்
போயிட்டு கலைஞருடைய சிலை தான் புதுசாக நிறுவிருக்காங்க. மீதி எல்லாம் டிங்கரிங் பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, காமிச்சிருக்காங்க.
பிளைவுட சுத்தி சுத்தி கவர் பண்ணி வச்சிருந்தாங்க.
அந்த ஏற்கனவே இருந்த என்னுடைய போட்டோ இருக்கு, அந்த குதிரை சிலைன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதையெல்லாம் வந்து திமுக வந்து ஒரு பொய்யை மறைச்சி வேலை செஞ்சுட்டு இருக்கு.
ம் ம்
அதாவது அது மிகப்பெரிய பொதுப்பணித்துறையில் நடந்த மிகப்பெரிய முறைகேடு. அதை தாண்டி அந்த மேம்பாலத்துக்கு கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு குருந்தை குதிரை பந்தயம் நிறுத்தப்படுவதற்கான அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டு வச்சிருப்பாங்க.
ம் சிலை சிலை ம்
அது கலை அவருடைய பேர் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு குதிரை பந்தயம் நடக்காம இருக்குது. ஊட்டியில குதிரை பந்தயம் போதா இல்ல தெரியுமா தெரியாதா? சேலத்துல இன்னைக்கு வரையும் இதுல சென்னை கிண்டி ரேஸ்ல ரேஸ் கிளப்ல வந்து டிக்கெட் வித்துருக்காங்க, தெரியுமா தெரியாதா? ஏன் வரக்கூடிய சன்னதிகளுக்கு வந்து தவறான ஒரு வரலாற்றை சொல்லி தரீங்க. முதல்ல சிலை இடிக்கணுமா வேணாமாங்க? அந்த சிலையெல்லாம் மவுண்ட் ரோட்ல அறுபது அடி ஆக்கிரமிப்பு இருக்குங்க. அது அதுக்கு வந்து ஒரு பட்டி டிங்கரிங் பார்த்து நீ வந்து டெய்லி வீட்டுல இருந்து வரதுக்காக போய் பார்த்து கலைஞர் வீட்டுக்கு போறதை பார்த்துட்டு இப்படிதான் இதுக்காக செலவு பண்ணுவாங்க பதினாறு கோடி. ஒரு கோடி ரூபாய் கூட நான் என்கிட்ட ஒரு ரூபாய் கொடுத்தாங்கன்னா இதை விட சூப்பரா பண்ணி காமிச்சிருப்பேன்.
இல்ல பாலம் தரத்தை வந்து சோதிச்சிருக்காங்க, நல்லாதான் இருக்குது.
ஐயா பாலம் கட்டினாலும் பதினாறு கோடி தான் வரும்.
ம்
என்னய்யா பாலத்துக்கு பெயிண்ட் அடிச்சு டிங்கரிங் பண்ணி பார்த்துட்டு என்னங்க நீங்க வந்துட்டு இது பதினாறு கோடி சொல்றீங்க? ஆனா பத்து கோடி சொன்னா கூட அதிகம் தான். எனக்கு அது குறிப்பாக சொல்றாங்க பதினஞ்சுல இருந்து பத்துல இருந்து பதினஞ்சு கோடி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அது என்ன வேணா ஆயிட்டு போட்டோம். ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து மேல அதுல ஒரு ரூபா கூட போயிடணும் கிடையாது. இப்ப அந்த நேற்று கூட ஒரு பெண்மணி அந்த நடிகை ஆஹ் இது தொகுப்பாளர் ஒருத்தர் சொன்னாங்க பாருங்க, ஒரு பாலத்தை காமிச்சு அனிதா ச சம்பத்து என்னங்க ஒரு நாலு ப நாலு ஸ்டெப் வச்சதுக்கு வந்து இவனுங்க ப பத்து லட்ச ரூபா பில்லு போட்டிருக்கானுங்க அப்படின்னு சொல்லி பதினோரு லட்சம் ரூபாய் பில்லு போட்டுருக்குன்னு சொன்னாங்க இல்ல.
ம் சம்பத் ம்
அதெல்லாம் பார்த்தா அசிங்கமா இருக்கு. இந்த ஆட்சியில தாங்க இந்த மாதிரி நடக்குது. விஞ்ஞான ரீதியான ஊழலுங்க, விஞ்ஞான ரீதியான முறைகேடுங்க. இதெல்லாம் பார்த்தா காரி துப்புறாங்க ஐயா மக்கள்லாம். அதெல்லாம் வந்து ஸ்டாலின் வந்து தப்பு பண்றாரு. அதுதான் நான் பலரங்க சொல்றேன். இந்த அதிகாரிகள் பண்ற தவறுகள் வந்து ரொம்ப மோசமான தவறு. அந்த பத்து கோடி பாஞ்சு கோடின்னு பில்லு போடுறீங்க,
திட்ட மதிப்பீட கூட்டி காமிச்சு இந்த அரசின் சாதனை சொல்றாங்க.
நியாயமா எடுத்துக்கலாம். ஊழல் முறைகேடு, இந்த திமுகவுடைய திருட்டுத்தனம் முற்போக்கான ஊழல் இந்த ஆட்சியில மட்டும் தான் இல்லை, எல்லா ஆட்சியும் நடந்தாலும் இதை மாதிரி ஒரு எவ்வளோ ஒரு ஒரு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க. இங்கேருந்து ஒரு அறுநூறு மீட்டர் இருக்குமா, அறுநூறு மீட்டர் இருக்குங்க. இல்லை எட்நூறு மீட்டர், ஆயிரம், ஒரு கிலோமீட்டர் வைங்களேன். ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ பெயிண்ட் அடிச்சதுக்கு வந்து இன்னைக்கு பதினாறு கோடி சொல்லுவோம் நாங்க. இது ஆட்சா? இது என்ன நடக்குதுங்க? இதாங்க கலைஞராக இருந்தால் தெரிஞ்சுப்பாரு. அவர் கலைஞருக்காக ஓட்டு போட்டாங்க மக்கள், ஸ்டாலினுக்காக ஓட்டு போட்டாங்க இந்த வாட்டி. ஆனா ஆட்சி ஆள்றது யாரு? அயோக்கியத்தனமா சில அதிகாரிகள். அவர் எப்போ இதெல்லாம் வந்து உண்மையாவே என்னதான் நடக்குது அவருக்கு எனக்கு தெரியலங்க. குழந்தை மாதிரி ஆயிட்டாருங்க, தெரிய மாட்டேங்குதுங்க. தமிழக முதலமைச்சருடைய இயலாமை வந்து அதிகாரிகளுக்கு ஒரு வந்து ஒரு பெரிய பிடிமானமா போயிடுச்சு. மக்கள் வந்து தடுமாற்றத்துல இருக்கலாம். என்ன நடக்குது ஒரு போய் மக்கள்கிட்ட பப்ளிக் போய் கேளுங்க சார். திமுக ஆட்சி சிறப்பாக செயல்படுவதாக கேட்டு பாருங்க. என்னடா பேசுறீங்கன்னு கேட்பாங்க. இன்னைக்கு காலைல களத்துக்கு போயிருந்தேன். எனக்கு இந்த திமுக அரசு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குங்க, இந்த ஆட்சி நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டாலும் இவ்வளவு மோசமான சூழ்நிலையை உருவாக்காது. இதுல இங்க இந்த இஷ்யூ மட்டும் இல்லைங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சொல்லுங்க. தமிழ்நாடு முழுக்க டெய்லி கொலை கொள்ளை ஏதோ நடந்தது. திமுகவுல விநாயகர் மூர்த்தின்ட்டு இளைஞரணி நம்பிக்கை ரொம்ப உதயநிதி அவருக்கு ரொம்ப க்ளோஸான வலதுகரன்னு சொல்றாங்க.
ம்.
விநாயகமூர்த்தின்னு தென்சென்னையுடைய துணைத் தலைவராக இருக்காரு.
ம்.
அவருடைய மகன் வந்து தனுஷ்னு ஒரு பையன். இந்த போதை வஸ்துக்களால ஏதோ வந்து ரொம்ப இருந்ததா சொல்றாங்க. ஆனா எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு ஒரு மேட்டர்ல சொல்ல உங்களுக்கு. ஒரு வழக்கறிஞர் போறாரு, சஞ்சய் அரவிந்தன் ஒரு வழக்கறிஞர் அந்த பக்கம் போது போயிட்டு இருக்காரு. அவர் போயிட்டு இருக்கும்போது இவர் ஏதோ போதையில போய் தகராறு பண்ணியிருக்காரு.
ம்.
தகராறு பண்ணிட்டு அவர் வண்டி நம்பரை நோட் பண்ணி அவங்க அண்ணங்கிட்ட பேசி திரும்ப அவங்க சீனியர் ஆஃபீஸ்க்கு போறாங்க. அவர் ரஜினிஸ்ன்னு ஒருத்தர் ரஜினியர், அவருக்கு வழக்கறிஞருங்க, சீனியர் மோஸ்ட் வழக்கறிஞருங்க, அவர் மத்திய அரசாங்கத்துடைய வழக்கறிஞருங்க. அவர் வீட்டு வாசல்ல இருபது ரவுடி பையில பிடிச்சிட்டு போய் அடிச்சு மண்டையை உடைச்சி புகார் கொடுத்தா காவல் நிலையத்தை புகார் எடுக்க மாட்டேங்கிறாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. நீதிமன்றத்திலையும் போயிருக்கு. நான் அதான் சொல்றேனே, இந்த சட்ட ஒழுங்குன்றது ஒரு வழக்கறிஞருக்கு பாதுகாப்பு இல்லை. நமக்கு ஏதாவது பிரச்சனை யார்கிட்ட போகும்? காவல்துறையிட்ட போகும்.
காவல்துறை.
காவல்துறை நமக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்றது? வழக்கறிஞருக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பத்திரிகையாளருக்கு பாதுகாப்பு இல்லை, சமூக சேவகருக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில. அதுதான் திமுக திராவிட மாடல் அரசு.
ஆனா வெளிப்படையா தெரிகிறது குற்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டுல மிக கடுமையா போயிட்டு இருக்குன்ட்டு. ஆனா அமைச்சர்கள் இதை யாருமே ஒத்துக்கொள்ளட்டாலும் அது நடக்கிறது. ஆனா நாங்க முடிந்த அளவுக்கு சரி செய்வோம். அந்த யாருமே ஒத்துக்கிற காரணம் என்ன சார்? யாருமே சொல்ல முடியாது.
பரவாயில்ல, ஒத்துக்க ஒத்துக்கிற ஒத்து இல்லைங்க, நியாயம்லாம் இல்லைங்க.
ஒரு நியாயமான ஒரு அமைச்சரா அந்த இடத்துல
எப்பவுமே அரசியல்வாதி தான் செய்யற தவறுல ஒத்துக்கவே மாட்டாங்க. அதை விட சப்பக்கட்டு கட்டினார் பாரு ரகுபதி சட்டத்துறை அமைச்சர்.
அதைத்தான் கேட்கிறேன். ஏன்னா அவங்க சொல்ல வேண்டாம், ஏன்னா அவங்களோட ஆட்சி. ஆனால் அதை விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும், இல்ல அதுக்கான சூழல் அமை. ஆனா அது எதுவுமே நடக்காத மாதிரி பேசுறாங்க.
அதான் திராவிட மாடல். பொய் சொல்றதாங்க திராவிட மாடலுடைய மிகப்பெரிய சக்சஸ். பொய் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான்கள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அவர்களெல்லாம் வந்து அதனாலதான் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இவ்வளவு கெட்ட பேரை உருவாக்குது. மன்னா இந்த நாடு வந்து சுபிட்சமாகுது மன்னான்னு சொன்ன உடனே அவர் அப்படியா மன்ன மந்திரிகளே அப்படின்வாங்கல்ல அந்த காலத்து அரசர்கள்லாம்.
ம்.
அந்த மாதிரி அமைச்சர் சொல்றாங்க இல்லையோ, அதிகாரி சில பேர் இருக்கான், அவன் தான் இப்ப வேலையை பார்த்துட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு பாதிப்பு உருவாக்கும்னு தெரியல. கடவுள் வந்துங்க சொல்லிச்சுட்டே இருப்பான் நம்மளெல்லாம்.
ம்.
இவர் நல்லா கொடுத்துட்டு இருக்கான். ரஜினிகாந்த் பக்கம் சொல்லுவார்ல, இவங்க நல்லா செஞ்சுட்டு இருக்காங்கன்ட்டு.
செஞ்சு.
ஒரு நாள் வச்சு செய்வான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அன்னைக்கு தெரியும் திமுக என்ன நிலைமையில போய் அடிக்கும்ன்றது. பல பேர் உள்ள ஜெயில இருப்போம் பாருங்க. நான் சொல்றேன், இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியில சட்ட ஒழுங்கு மட்டுமல்ல அனைத்துமே கெட்டு போயிருக்கு.
இறுதியா ஒரு கேள்வி சார். கார் பந்தயம் வந்து நடத்துறதா முன்னாடி கூட அவங்க கோர்ட்ல கூட ரெண்டு வருஷத்துக்கு நாங்க அதை பத்தி பேச மாட்டோம்னு சொல்லி கூட பேசியிருந்தாங்க. ஆனா இப்ப அது முழுக்க முழுக்க கன்ஃபார்ம் ஆயிட்டு, அமைச்சரே சொல்லிட்டாரு நிச்சயம் நடத்துவோம் அப்படின்ட்டு.
நாற்பத்தி ஏழு கோடி கோவிந்தா. ஏற்கனவே போட்ட சாலையெல்லாம் போயிடுச்சா? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப திருப்பி ஒரு நாற்பத்தி ஏழு கோடி ஒன்னொரு ஒன்று கொடுக்குது.
ம்.
எனக்கு ஒரு புரியலங்க, இந்த ஆட்சி உண்மையாவே என்ன நடக்குது? மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பிச்சைக்காரனா வாழ்றாங்க அந்த நாட்டுல. ஏன் உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு பாவம் வந்து என்னங்க பிச்சைக்காரனா உருவாக்குறதா? நீ குளத்தூர்ல போய் பேசுறீங்க ஒரு விஷயத்த, அதை விட குளத்தூர்னு சொன்ன ஞாபகம் வருது உங்களுக்கு.
ம்.
முந்தா நாள் சட்டம் ஒழுங்கு பாருங்க, எப்படி பாருங்க, முதலமைச்சருக்கு நம்மளாம் விமர்சனம் பண்ணா சில விஷயங்கள் தெரிஞ்சிடும்.
ம்.
ஆஹ் குளத்தூர்ல முந்தா நாள் நேற்று முன்னாள் பார்த்தீங்கன்னா பிஜேபி எச் ராஜா அவர்கள் வந்து பொதுக்கூட்டம் போடுறாங்க குளத்தூர் தொகுதியில.
ம்.
எப்படி இருக்குன்றதுக்காக சொல்ல வரேன்.
ம்.
திமுகவுடைய செயல்பாடுகள், I S உடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
இவங்க என்ன பண்றாங்கன்னா, எச் ராஜா பேசுறதுக்கு முன்னாடி அந்த மாவட்டத்துடைய தலைவர் தலைவர் வந்து யாருன்னா பிஜேபியில கபிலன்னு ஒருத்தர், அவர் ஒரு வழக்கறிஞரும் கூட.
ம்.
யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து கானா பாலா ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய அண்ணன்.
ம். ம்.
நேற்று அவர் மேலே மைக்கை பிடிச்ச உடனே முதலமைச்சரை தகாத வார்த்தைகளை சொல்றாரு. குறிப்பா நான் ஒரு வார்த்தையை மட்டும் ஆங்கிலத்தை சொல்ற, தமிழ்ல சொன்ன தப்பா போயிடுமே சொல்றேன். முன்ன பட் முதலமைச்சரை சொல்றான், அந்த ராஸ்கல் இன்னி வரைக்கும் கைது பண்ண முடியலைங்க.
ம்.
ஏன் முதலமைச்சருங்க அவரு? எனக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மேல. ஆனா நீ தகாத வார்த்தை பேச முடியல, பட்டக்ஸ் அடிச்சு உட்கார வைக்க போற பாடுறான்றான். யாருங்க அவன்? என் முதலமைச்சர் இன்னொன்னு பேசுவியா? ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கோம், என் முதலமைச்சரை பத்தி ஒரு அதிகாரி அவங்க பேசுனாங்க, விமர்சனம் பண்றாங்கன்ட்டு. தவறுங்க. ஓட்டு போட்டவளுக்கும் நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாததுக்கும் நான் தான் முதலமைச்சர் சொல்லிக்கிறத மட்டும் பெருமை பத்தி கூடாது. ஒரு முதலமைச்சர் தான் I S எங்க ஃபெயிலியர் பார்த்தீங்களா? இந்நேரம் உனக்கு பிடிச்சி உள்ள உட்காரணும்ல. எச் ராஜா வராருனாவே மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அந்த I S வந்து அலர்ட் ஆயிடணும். ஏதாவது இஷ்யூ ஆயிடுச்சுன்னா நாளைக்கு பிரச்சனை வரும். அதான் சொல்றேன், அதிகாரிகளை ஆட்சி ஆள்றதுனால தான் இந்த ஆட்சிக்கு களங்கம் வைக்குது. முதலமைச்சரை என்ன கேவலப்படுத்தினாலும் ஒரு பிஜேபியில இருந்து எவ்வளவு கேவலப்படுத்திருக்காங்க பாருங்க. அந்த வார்த்தைகளை அதை விட்டுட்டாங்க.
என் முதலமைச்சர் அசிங்கப்படுத்துறாங்க பிஜேபிக்காரன், பட்டக்ஸ் நடிச்சு உட்கார வைக்க போறான் பாடுறா அப்படின்னு சொல்றான். இது என்ன வார்த்தை இது? நான் விமர்சனம் செய்யறேன் என் முதலமைச்சரை, ஆனா என்ன லிமிட்ல விமர்சனம் செய்யணும் அதுதான் என் முதலமைச்சர் அவர். அதனாலதான் அரசியல்வாதிகள் ஆட்சி ஆண்டா பரவாயில்ல, அதிகாரிகள் ஆட்சி ஆண்டா நாடு நாசமாக போகட்டும், அதுக்கான இதான் நடக்கும்.
தொடர்ந்து எங்களோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சகோதரா.